கர்த்தாவே, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 69:20 வசனம். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்காக காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மனவேதனையில் குன்றிப்போவது என்பதே. சங்கீதக்காரன் மிகவும் மனவேதனையினால் முறிந்து போன நிலைமையில் ஜனங்கள் தனக்கு விரோதமாக நிற்கிறபோது எழுந்து நிற்க முடியாத நிலைமையில், இப்படிப்பட்ட மனமுறிந்த நிலைமையில் கர்த்தரையே நோக்கி பார்த்து தன்னுடைய வேதனையின் சூழ்நிலைகளை கர்த்தரிடத்தில் தெரிவிக்கிறான். தன்னை தேற்றும்படிக்கு யாராவது இருக்கிறார்களா என்று தேடும்போது யாரும் கிடைக்காமல் இருக்கிறான். இப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த தாவீது கர்த்தரிடத்தில் முறையிடுகிறான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட வேதனைகள், கஷ்டங்கள், கடினமான சூழ்நிலைகளை நாம் அனுபவிக்க கூடும். ஆனால் நம்முடைய நம்பிக்கை என்னவென்றால், எல்லாவற்றையும் இழந்து போனாலும் விழுந்து போனாலும் அநேகர் நம்மை வேதனைப்படுத்தினாலும் கர்த்தர் மாத்திரமே நம்மை தேற்றுகிறவராயிருக்கிறார் என்பதே. கர்த்தர் தம்முடைய கிருபையினால் நம்மை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துகிறவராயிருக்கிறார். கர்த்தரையே நோக்கி பார்த்து பலனடைவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வார்த்தைகளால் எங்களை தேற்றுவீராக. உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.